Tamilnadu அரசு உணவு பாதுகாப்புத்துறை தஞ்சாவூர் உணவு பகுப்பாய்வு கூடத்தின் நடமாடும் உணவு பகுப்பாய்வு வாகனம் மூலம் nagapattinam நகராட்சிக்கு உட்பட்ட nagapattinam புதிய பேருந்து நிலையம், நாகூர் ஆண்டவர் dharga என உணவு விற்பனை நிலையங்களில் உணவு மாதிரி எடுத்து ஆய்வு மேற்கொண்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக நாகையில் உள்ள EGS பிள்ளை பொறியியல் கல்லூரி மாணவர்களுக்கு உணவு கலப்படம் மற்றும் பாதுகாப்பான உணவு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. உணவுப் பொருட்களில் உள்ள கலப்படங்களை எவ்வாறு கண்டுபிடிப்பது என்ற செய்முறை பயிற்சியும் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் 60 உணவுப் பொருட்கள் ஆய்வு செய்யப்பட்டதோடு அதில் உணவுகள் பாதுகாப்பற்றது எனவும் 4 உணவுப் பொருட்கள் தரம் குறைந்தது எனவும் கண்டறியப்பட்டது. இவை குறித்து உணவு விற்பனை நிலையங்களில் மேலும் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு சட்டப்பூர்வ நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் மாணவர்கள் மத்தியில் தெரிவிக்கப்பட்டதோடு இதுபோன்ற புகார்களை தெரிவிக்க அனைவரும் முன்வர வேண்டும் என அதற்கான தொலைபேசி எண்ணும் வெளியிடப்பட்டது.
பண்றது அப்படின்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் இருந்தால் போதும். அந்த டிஷ்யூ பேப்பரில் நார்மலாக டீ தூளை எடுத்து நம்ம ஒரு ஸ்பேச்சுலா நார்மல் வாட்டரே அதோட எக்ஸ்ட்ராக்ட் இறங்குது அப்படின்னா அதில் கலந்துக்கு வந்து கலர் தான்.
ஒன்றும் இல்லை, சமீபத்தில் அது இந்த பார்த்தீங்கன்னா தர்பூசணி இது வந்துச்சு தெரியுமா, மினிஸ்டர் கூட அது மாதிரி வந்ததாக இருக்கும். அது மாதிரி இது கூட இந்த டிஷ்யூ பேப்பரை நீங்கள் அந்த தர்பூசணி அது கலர் தெரிஞ்சிச்சுன்னா 100% அதை வந்து கலர் போட்டிருக்கான்னு அர்த்தம்.
டீ கிளாஸில் வாட்டர் கிளாஸில் கிளாஸ் ஒரு அதில் எக்ஸ்ட்ராக்ட் இறங்கும். இல்லைன்னா இந்த டிஷ்யூ பேப்பரோ இல்லை காட்டனோ பண்ணலாம். ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் கண்டினியூவாக நம்ம கன்சியூம் பண்ண என்ன ஆகும்னா நமக்கு சுவாச சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஆஸ்துமா போன்ற வியாதிகள்லாம் இந்த ப்ரிசர்வேட்டிவ்னால வரும். இந்த சல்ஃபர் டை ஆக்சைடு அதிகமாக போடுறாங்க. ப்ளஸ் இதில் கலர் இருக்குது. இதில் வந்து சன்.